Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு breakfast recipe தான் பார்க்க போகிறோம். ரவை வச்சு தக்காளி கிச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம உப்புமா இந்த மாதிரி செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கிச்சடியாக நம்ம செஞ்சு சாப்பிட்றதுனா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்புமா பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லி நமக்கு என்ன டிஃபன் செய்கிறது அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அது யோசிக்கிறது நமக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடும். தினமும் இட்லி தோசை அந்த மாதிரி நம்ம செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லோரும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்கள் breakfast டும் சரி, நைட்டு டின்னருக்கும் சரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போது இந்த தக்காளி கிச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு நீங்கள் ரவை எடுத்துக்கோங்க. இது ஆல்ரெடி வறுத்த ரவை தான், இருந்தாலும் நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் வறுத்துக்கோங்க. ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து பார்க்கும்போது நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடில் வறுத்தா போதும். இப்போ நம்ம இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே பேனில் நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் சூடானதும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட உளுந்து பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்து நம்ம இஷ்டம் தான், எவ்வளோ நாளும் சேர்த்துக்கலாம். இது எக்ஸ்ட்ரா சேர்த்தா இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் உளுந்து. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதுக்கு நம்ம எந்த கரம் மசாலா பொருளும் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. பட்டை லவங்கம் இந்த மாதிரி எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. கடுகு கடலைப்பருப்பு இது மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு துண்டு அளவுக்கு நான் இஞ்சி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த கிச்சடிக்கு இஞ்சியோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் கொஞ்சமாக பூண்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இஞ்சி வந்து நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரணும். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு ரெண்டு வெங்காயம் போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் கலர் மாறுற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு ரொம்ப ப்ரௌன் ஆகணும் அப்படின்லாம் இல்லை, நம்ம பாதி அளவுக்கு வெந்தால் போதும். வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நீங்கள் வதக்கிக்கோங்க. இப்போ இது வதங்கி வர்றதுக்காக ஒரு மூடி போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே மூடி விடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் மூணு பெரிய சைஸில் தக்காளி எடுத்திருக்கேன், அதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வெங்காயத்தை விட தக்காளி அளவு ஜாஸ்தியாக இருக்கணும். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருந்தேன். தக்காளி வந்து பெரிய சைஸில் ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாம் வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் உப்பு சேர்த்துட்டு இதே நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வரணும். அதுக்காக நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இது நல்லா வெந்து வரட்டும். இப்போது இப்போ பாருங்கள், இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ஆச்சு. இப்போ எடுத்து பார்த்தா இன்னும் தக்காளி இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இன்னொரு வாட்டி மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்தால் தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தக்காளி முழுசு முழுசாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும் நமக்கு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது கூட என்ன மசாலா சேர்க்கலான்னு பார்க்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்காக தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க போதும். இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நான் உப்பு சேர்க்கலை, நம்ம ஏற்கனவே வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துருந்தோம், அது போதும். இப்போ இது இனிமேல் தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் அந்த மசாலாவோட பச்சை வாசலாம் போகிற அளவுக்கு எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம்.
இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துடுச்சு. மசாலாவோட பச்சை வாசனை நமக்கு போயிடுச்சு. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கோம். அதுக்கு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டரை கப் அளவுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் வெந்து வர்றதுக்கு. இது ரொம்ப குலைவாகவும் இருக்காது, கட்டியாகவும் இருக்காது. இது நம்ம கரெக்டாக வெந்து வரும். இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டைமில் உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சு அதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்பட்டது, அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு க ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதிக்க விடுங்க. மூடி போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா உடனே கொதிச்சிரும். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம வறுத்து வச்சு ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டே இருக்கும்போது கரண்டி வச்சு நல்லா அப்படியே கலரி கலரி விட்டே இருங்க. இல்லைனா இந்த மாதிரி பொறுமையாக சேருங்க. சேர்த்துட்டு உடனே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, இல்லைனா கட்டி ஆகிடும். இது நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே ரவையை வறுத்து எடுத்துருக்கிறதுனால ரவை டக்குன்னு உங்களுக்கு வெந்துடும், ரொம்ப நேரம் எடுக்காது. இப்போ இது ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் தான் ஆகும் இது வேகிறதுக்கு, டக்குன்னு வெந்துடும். இப்போ பாருங்கள், நான் ஒரு மூணு நிமிஷம் எடுத்துக்கிட்டேன். பார்த்தா நல்லா நமக்கு வெந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு வெந்தால் போதும், ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். ரொம்ப நேரம் நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப தண்ணியெலாம் இழுத்துட்டு ரொம்ப ட்ரை ஆன மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ பாருங்க இப்போ பாருங்கள் சூப்பராக நம்மளோட தக்காளி கிச்சடி ரெடியாகி வந்துடுச்சு. இது செய்கிறது ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் இது இதோட டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இது பிடிக்காதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கடி நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு அடிக்கடி செஞ்சு பார்ப்பீங்க.
நம்ம இதில் லாஸ்ட்டாக கடைசியாக இறக்கும் போது சேர்க்குறதாங்க ரொம்ப முக்கியம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. இதோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இறக்கும் போது கண்டிப்பாக சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு நெய் வேண்டாம்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். ஆனால் நீங்கள் வந்து சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப உங்களுக்கு எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பராக ஈஸியாக செய்கிற மாதிரி நிறைய ரெசிபி நம்மளோட சேனலில் இருக்குது. கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த கிச்சடி கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.